ரெண்டாவது அதே வசனத்துல நல்ல மேய்ப்பன் இல்லையா? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பாருங்க. ஆடுகளுக்காக நல்ல மேய்ப்பன். ஆனா ஆடுகளுக்காக ஒண்ணு செய்வார். ஆடுகளுக்காக, ஆடுகளுக்கு காவலாளர், ஆடுகளுக்கு பாதுகாப்பு, ஆடுகளுக்காக, ஆடுகளுக்கு காவலாளன், ஆடுகளுக்கு பாதுகாப்பு. தாவீதுடைய அனுபவத்துல ஒரு முறை கோலியாத்தை அவன் வீழ்த்துவதற்கு போகும் பொழுது அவன் பெரிய யுத்தத்துக்குரிய அந்த ஆயுதத்தை தடுக்கக்கூடிய அந்த உடைகளை எல்லாம் அவன் என்ன செய்தான்? தலைச்சீரா, அப்புறம் பிரஸ்ட் பிளேட்னு சொல்லுவாங்க, பிரஸ்ட் பிளேட் அப்படி அதெல்லாம் அவன் ட்ரெஸ் பண்ணி கோலியாத்தை எதிர்க்க போகிறான். இது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 35, 36, 37 ஆகிய வசன பகுதிகளில் இருக்கிறது. ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடுகளை பிடிப்பதற்கு ஒரு கரடியும் ஒரு சிங்கமும் வந்ததுன்னு தாவீது சொல்றார். நான் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டே இருந்தேன், ஆனால் ஆடுகளுக்காக நான் சண்டை போட்டேன் அப்படிங்கிறார். ஆடுகளுக்காக நான் சண்டை போட்டேன், ஆடுகளை பீற விடாமல் நான் தடுத்தேன் அப்படின்னு தாவீது சொல்றார். உம்முடைய அடியான், அந்த வசனத்தை வாசிப்போமா? 17, 35, 36, 37. 1 சாமுவேல் 17, 17ஆம் அதிகாரம் 35. யாரும் எடுக்கலையா அது?
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்து
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்து
அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
அது என் மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். தாவீதுடைய அனுபவத்துல தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆடுகளை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஆட்டை பிடிப்பதற்கு கரடி ஒன்று வந்ததாம், சிங்கம் ஒன்று வந்ததாம். ஒரு கரடி அன்னைக்கு நாம பிடிக்க முடியுமா? உண்மையிலே தாவீதுடைய முகத்தை பாருங்க, நல்ல ஸ்மார்ட் ஃபேஸ், நல்ல அழகு. தாவீது ரொம்ப அழகு. பார்த்தீங்களா யாராவது தாவீதுடைய முகத்தை பார்த்தவங்க? இருக்கு. பளிங்கு கல்லில் தாவீதுடைய முகத்தை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். நல்லா தாடி விட்டுருக்கிறாங்க. தாடி நல்லா தாடியில தான் இருந்திருக்காரு, வாழ்ந்திருக்கிறாரு, தாடியோட வாழ்ந்திருக்கிறாரு, ஃபுல் தாடி. ஆக தாவீது ரொம்ப அழகு. ஆனா சின்ன வயசுலேயே ஆடு மேய்க்கிறவன். அந்த சின்ன வயசுலேயே ஒரு கரடி வரும்போது கரடி கிட்ட மோதி இருக்கிறாரு. கரடியை நல்லா மோதி ரெண்டா பொளந்து தள்ளி இருக்கிறாப்புல. லாஸ்ட்ல சிங்கம், சிங்கத்துக்கிட்ட எல்லாம் போராடுற அளவுக்கு தாவீதுக்கு தைரியம் இருந்திருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது. அப்பா சிங்கம் கர்ஜித்தாலே சவுண்ட் அங்கே கேட்கும், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கேட்கும்னு சொல்லுவாங்க. சிங்கத்தினுடைய அந்த கர்ஜனை ரோயரிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க.
The roaring sound of lion அப்படின்னு அந்த கர்ஜனை அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். இந்த தாவீது அடித்து கொண்டிருந்தார் பாருங்க, எவ்வளவு பலசாலி, எவ்வளவு வீரன், எவ்வளவு தைரியசாலி. ஏன் தெரியுமா? அந்த சிங்கம் தொடாத படிக்கும், அந்த கரடி தொடாத படிக்கும் கர்த்தர் பார்த்தார். அப்ப அந்த வேளையில கர்த்தருடைய பலன் தாவீதுக்கு இருந்திருக்கிறது. ஏன் தெரியுமா? இதே தாவீதை அரச சபையில கொண்டு வந்து 40 வருடம் இஸ்ரவேலை ஆள வைக்க வேண்டும் என்ற திட்டம் எங்கே இருந்தது? ஆண்டவர்கிட்ட இருந்தபடினால தான் கர்த்தர் பாதுகாத்தார். தாவீது ஆட்டை பாதுகாத்தார், கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். நல்ல மேய்ப்பன் தானே? சூப்பர் இல்லையா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே வேணாலும் மூவ் பண்ணுங்க, நீங்கள் போங்க, வாங்க, வேலை செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. கர்த்தரை விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? உங்களுடைய வாழ்க்கையில் மேய்ப்பராக இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. ஆடுகளுக்காக எதையாவது செய்கிறவர், ஆடுகளுக்காக எதையாவது செய்து காப்பாற்றி வருகின்ற தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப நீங்க இந்த தாவீது கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்காக அந்த தைரியம் வந்துச்சு. முதல்ல ஒரு சிங்கத்தை பீறி போட்டோம், ஒரு கரடியை பீறி போட்டோம். அப்போ ஒரு பலன் நமக்குள்ளாடி இருக்குது. Yes, I have the special strength in me அப்படின்னு சொல்லி நினைத்தார். இதுக்கு மேலே God is there with me. என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தனின் கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களை தப்புவிப்பதற்காக இஸ்ரவேல் மக்களை பயமுறுத்துகின்ற அந்த கோலியாத்தை அடித்து நொறுக்கி வீழ்த்தி தப்புவிப்பதற்காக தாவீது களமிறங்குகிறார். கையில கத்தி இல்லை, பிரஸ்ட் பிளேட் கிடையாது, எதுவுமே இல்லை. எதுவும் இல்லாமல் 5 கூழாங்கல் எடுக்கிறார். எத்தனை கூழாங்கல்? அதுவும் ஆற்றுல ஓடிட்டு இருக்க 5 கூழாங்கல் தெரியுமா? அது உருண்டு உருண்டு நைஸாக இருக்கும். ஏன்னா மணலில் அது உருண்டு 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 நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். 5 கூழாங்கல் எடுத்தார். 5 கூழாங்கல் தடி, ஆடு மேய்க்கிற தடி ஒன்று கையில் வச்சிருந்தார். கவன் எடுத்துகிட்டு போனார். ஆனால் அவன் பெரிய வாள் கையில் வச்சிருக்கிறான், பெரிய தலைசீரா வைத்திருக்கிறான், பிரஸ் பிளேட் வைத்திருக்கிறான். இதெல்லாம் இருந்தும் கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தப்பு வைத்த இவன் எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தரை முன்பதாக வைத்து தாவீது களமிறங்கி இஸ்ரவேலிலே ஒரு பெரிய நிந்தையை அகற்றி ஜெயம் கொண்டதை நாம எல்லாருக்கும் தெரியும். கர்த்தரை நம்பி களமிறங்கினபடினாலே அவர் மேய்ப்பராயிருக்கிறார், ஆடுகளுக்காக அவர் நிற்கிறார். அதனால தாவீது ஓடி போய் ஜெயித்து பெலிஸ்தனுடைய தலையை வெட்டிட்டு கீழே வந்தாரா இல்லையா? தலையை வெட்டி கீழே வந்தார். ஆனா அவர் கொண்டு போனது என்னது? சும்மா ஒரு 5 கூழாங்கல், ஒரு தடி, 5 கூழாங்கல், ஒரு தடி, ஒரு கவன். இதுதான். இதெல்லாம் ஒரு ஆயுதம்.
ஜெயிக்க முடிந்தது. கர்த்தர் ஜெயிக்க வைத்தார். ஏன் தெரியுமா? தாவீதை சிங்காசனத்திலே அமர வைக்க வேண்டும். கர்த்தருடைய பிளான், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அன்பு. தாவீதும் கர்த்தர் மேல் பயங்கர அன்பு. இப்படி வாழுங்களேன். This is good. தாவீது 40 வருஷம் எருசலேமில் அரசராக இருந்தார். யாரும் தடுக்க முடியவில்லை. இன்னும் எவ்வளோ பிரச்சனை வாழ்க்கையில, போராட்டம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள், கர்த்தரை மேய்ப்பராக கொண்டு வாழ்கின்ற பிள்ளைகள் நிச்சயம் எல்லாவற்றிலும் ஜெயிப்பார்கள். அதுல மாற்றமே இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். ஹல்லேலூயா. அதனால மேய்ப்பனுக்காக, அதாவது ஆடுகளுக்காக கர்த்தர் நிற்கிறார், இயேசு நிற்கிறார். ஆமென்.